Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
கோயிலாக இருக்குது, இது அரசியல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவருக்கான ஒரே ஒரு பதில், மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை, உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதானே நியாயமாக இருக்கும். அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்பிதழை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல், மகனுடைய அரசியல் ஒரு வழி, மனைவியினுடைய அரசியல் வேறு வழி. அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பிதழை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். திரு உதயநிதி மட்டுமல்ல, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம். எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ, இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ, அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும்.
காவி திருவள்ளுவர் படம் வந்து சர்ச்சையை மறுபடியும் ஏற்படுத்தியிருக்கு. ஆளுநர் போட்ட அப்புறம் நீங்களும் பதிவு பண்ணிருக்கீங்க. அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
திருவள்ளுவருடைய புகைப்படம் என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள், நிறுவ பார்த்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது. ஏன் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் சமய அந்த அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களிலே திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபடி இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள். உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது. அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையா, இல்லை திருக்குறளை ஒழுங்கா படிக்கலையா?
இப்போ அமைச்சர் ஜெய் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து முதல்வர்கள் வந்து இலவச கிளி, அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை வந்து மலரவே மலராது.
தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்துக்குள்ளாக இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு ஆள்கின்ற கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் லட்சியமாக இருக்கும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் அது பொருந்தும். எங்கள் கட்சியை வளர்த்துவதற்கு நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவர் கால் வலியினால ராமர் கோயிலுக்கு வர முடியாத சூழல் இருப்பதா வந்து தெரிவிச்சிருக்காரு. இது அதிமுக வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இதை நேரடியாக புறக்கணிக்கிற வார்த்தையாக பார்க்க முடியாது.
கால்வலி இருக்கு, நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லல, அவரு உடல்நிலை சொல்லியிருக்காரு. வரும்போது வரட்டும், கோயிலுக்கு வரட்டும்.
இவர் நிர்மலா சீதாராமன் வந்து ஜல்லிக்கட்டை பற்றி வேணா ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து சனாதனத்தோட வந்து தொடர்புடையது அப்படின்னு. அதுக்கு வந்து என்ன சு வெங்கடேசன் உள்ளிட்டவர்கள்லாம் வந்து என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாருங்க
தமிழகத்துல ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது அது அலங்காநல்லூரில் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் இல்ல மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த காளைகள் விரட்டு, இது எல்லாமே கோயிலோடு தொடர்புடையது. இதை திரு சு வெங்கடேசன் மறுக்க முடியுமா? கோயில்ல சாமி கும்பிட்டு தாங்க காளையை வவுத்து விடுவாங்க. அதுதாங்க இந்த நாட்டோட மரபு, அதுதாங்க பண்பாடு. சாமி கும்பிடாம கோயில்ல வந்து காளைங்களை விடுறது எங்காவது பார்த்துருக்கீங்களா? அப்ப சாமி கும்பிடுற காளைங்க அப்படின்னா அது வந்து மத சார்பான காளைங்களா? ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கம்யூனிஸ்ட்ல இவங்க மத சார்பின்மை என்கின்ற பெயரிலே ஹிந்து மதத்தினுடைய அடையாளம், பண்பாடு, கலாச்சாரத்தை சீரழிப்பது அல்லது அதை பற்றி அவமானப்படுத்துவதுதான் இவங்களோட வேலையே. கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு தான் காளை வந்து விடுவாங்க. இல்ல சாமி காளைங்கிறத தனியா உண்டு ஜல்லிக்கட்டுக்கு. முதல் காளை யாரோட காளை? சாமியோட காளை தான் வெளியில வரும். அப்ப கோயிலிருந்து ஜல்லிக்கட்டை பிரிக்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து கலாச்சாரத்திலே, ஹிந்து பண்பாட்டிலே, ஹிந்து மத வழிபாட்டிலே ஒரு கூறு. அதனாலதான் காளையை வந்து சாமியா பார்ப்பாங்க. நீங்க மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறதே, பொங்கலுங்கிறது என்னங்க? சூரிய கடவுளை பார்த்து கும்பிடுறது. வேற ஏதாவது மதத்துல கற்பூர ஆரத்தி காட்டுறாங்களா? பொங்கலுக்கு ஆரத்தி காட்டுறோம், மாலை போட்டு திருநீர் வைக்கிறது உண்டா மற்ற மதத்துல? இந்த மதத்துல தாங்க உண்டு. இதெல்லாம் இன்னும் முட்டாள்தனமா இருக்கு. கோயில் சம்பந்தமானது இல்ல பண்பாடு சம்பந்தமானதுன்னா உடனே எல்லாத்தையும் பிரிச்சிருவீங்களா நீங்க? ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து மதத்தினுடைய, ஹிந்து கலாச்சாரத்தினுடைய, சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி. சனாதன தர்மம் தான் மனுஷன் மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய மிருகங்களையும் சமமாக பார்ப்பதற்கு சொல்லி தருகின்ற ஒரு தர்மம் அது.
இன்னைக்கு சங் பரிவார் சார்பில் நடத்துகிற மையக்குழு கூட்டத்தில் தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது இருக்குங்களா?
மேடம்?
அதில் நீங்களாம் அந்த கலந்துக்கிறீங்களே, அது ஏன் ரெண்டு மணிக்கு நடக்குதுல, அது சொல்லுங்களேன். தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் இருக்கிறதா?
ஊடகங்களுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
அது இல்லை
அது சம்பந்தமா எதுவும் நான் சொல்ல முடியாது.
மேடம், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து திமுக வந்து எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் அனுப்பி பண்ணிருக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது தேர்தல் சீர்திருத்தனுடைய அடுத்த கட்டம். இவ்வளவு பெரிய நாட்டுல வருஷம் முழுக்க தேர்தல் நடத்துகின்ற பொழுது அந்த மாநிலத்துல எந்த விதமான வளர்ச்சி பணியும் மேற்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்ல, மத்தியில இருக்கக்கூடிய ஆளுகின்ற அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அவர்களுடைய நேரம் எல்லாம் வந்து இந்த எலெக்ஷன்லயே செலவாயிட்டு இருக்கு. அதனால இதை நோக்கி, அந்த சீர்திருத்தத்தை நோக்கி செல்வதற்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்க கொடுங்க. அதை விட்டுட்டு புறக்கணிக்கிறது இல்ல மறுக்கிறதுங்கிறது சரியா வராது. இது ஒரு ப்ராக்ரெசிவ் ஸ்டெப்பு. இதுல உங்க கருத்துக்களை சொல்லுங்க, விவாதிப்போம். எப்படி வந்து நாட்டுல தேர்தல் செலவுகளை குறைக்கிறது, ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துறது மூலமா எந்த சாதகங்கள் இருக்கு, பாதகங்கள் இருக்கு, ஒரு கருத்து பரிமாற்றத்தை ஆரம்பிப்போமே.
மேடம், கணக்கு கேட்டுட்டு இருக்கிற கவர்னர் அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? தமிழக அரசு கணக்கு கேட்குறாரு, கவர்னர்.
அரசியலமைப்பு சட்டத்தில் கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதை அவர் வந்து பயன்படுத்துவார், அவ்வளவுதான்.
இந்திய நாட்டில் ஒரு கோயிலை வந்து அடிக்கல் நாட்டுறதோ இல்லை கும்பாபிஷேகத்துக்கு போகிறதோ அது வந்து பாரத பிரதமர் பண்ணக்கூடாது, இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா அரசியலமைப்பு சட்டமே கெட்டு போயிடும் சொல்லி டி வீரமணி சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பாக சோமநாதர் ஆலயம் இந்த அரசாங்கத்தால் கட்டி எழுப்பப்பட்டது. இதெல்லாம் அரசாங்கம் பண்ணுச்சான். நம்ம நாட்டில் இருக்கிற கோயிலை நம்ம கவர்மெண்ட் தாங்க பார்க்கணும். நம்ம ஊரில் சாமி கும்பிடுறவங்கள கவர்மெண்ட் தாங்க காப்பாற்றணும். அப்போ வேற யார் வந்து காப்பாற்றுவாங்க? அரசாங்கத்திற்கு ஒரு பொறுப்பு இருக்கு. மக்களுடைய உணர்வுகள், மக்களுடைய நம்பிக்கைகள் எங்க வித்தியாசப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு இந்த மதம் தான் வேணும் அப்படின்னு வித்தியாசப்படுத்தக்கூடாது. எல்லா மதத்தையும் ஒரு அரசாங்கம் சமமாக பார்க்கணும். இதுதான் எங்கள் நிலைப்பாடு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.